உலக சைக்கிள் தினத்தை ஒட்டி மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதி சார்பில் சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கோம்டி மீடி டி ஷிவராக் என்பவர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மர சைக்கிள் ஒன்றை உருவாக்கினார். சைக்கிள் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் ஜூன் மூன்றாம் தேதி உலக சைக்கிள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் தனியார் ரிசார்ட்டில் உலக சைக்கிள் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் சுற்றுலா பயணிகளுடன் தனியார் ரிசார்ட் பணியாளர்கள் கலந்து கொண்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள சைக்கிள் ஓட்டி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சைக்கிள் ஓட்டுவதன் மூலம் உடலில் உள்ள கொழுப்புகள் குறையும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும் என்றும் தொடர்ந்து சைக்கிளின் பயிற்சி செய்வதன் மூலம் இதயத்தில் அடைப்புகள் சீராகும், உடலுக்கு பல நன்மைகள் உருவாகுவதால் சைக்கிளின் பயிற்சி அனைவரும் மேற்கொள்ள வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கேட்டுக்கொண்டனர். மாமல்லபுரம் முக்கிய வீதிகள் வழியாக சுற்றுலா பயணிகள் சைக்கிள் ஓட்டி சென்றது குறிப்பிடத்தக்கது.